Bakrid வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால T nagar போய் சேரீ எடுக்கிறதுக்காக வேண்டி போயிருந்தோம் சரவணா ஸ்டோருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் இருக்கிற கூட்டத்தை விட T நகரில் உள்ள மொத்த கூட்டமே இந்த கடையில் தான் உள்ளே இருந்துச்சு. இந்த கடை பேர் pandian bangles அப்படின்னு போட்டிருந்துச்சு. உள்ளே நமக்கு என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறத விட என்ன தான் இல்லை அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு. இந்த கடையில் ஒவ்வொரு பொருளுமே நம்ம ரோட் சைடில் நம்ம பேரம் பேசி வாங்குறத விட இந்த கடையில் கொஞ்சம் சீப்பாகவே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் பசங்களுக்கு இந்த மாதிரியான வளையல்லாம் நிறையா வாங்கியிருக்கிறோம். ஆனால் அந்த வளையல்லாம் இந்த கடையில் விலை கம்மியாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் இதில் ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படும். விலை கம்மியாக இருக்கிற பொருளை நீங்கள் பார்த்துக்கங்க. அதை நீங்கள் T nagar போகும்போது இந்த கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ செட்டாகவே உள்ள வளையல் எல்லாமே உங்களுக்கு நான் இதுக்கு கீழேயே விலை எல்லாமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம வீட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு தங்கத்தில் நம்ம தோடு, வளையல், செயின் இந்த மாதிரிலாம் போடுறது ரொம்ப பாதுகாப்பே கிடையாது. அதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவங்க வளர்ந்தவுடனே நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அது வரைக்கும் சின்ன பசங்களாக இருக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு இந்த மாதிரி தங்கத்தில் நம்ம செயின், தோடு, வளையல் இதெல்லாம் போடுறத நம்ம நிறுத்திக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த செட்டாக உள்ள வளையல் நூறுரூவா தான் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி உள்ள நிறைய கலெக்ஷன் இங்கே கொட்டி கிடக்குது. நம்ம வளையல் மேலா அப்படிங்கிற அளவுக்கு இந்த கடையில் அவ்வளோ வளையல் இருந்துச்சு. நாங்கள் போயிருந்தது சண்டே அப்படிங்கிறதுனால இங்கே நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அவ்வளோ வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணுங்க இங்கே அவங்களோட சாரீஸுக்கு தகுந்தது மாதிரி அவங்க இங்கே மேட்சிங் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையுமே இங்கே அவங்க செட்டாக அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் பார்த்துட்ருக்கும் போது ஒரு கல்யாண பொண்ணு அவங்களோட சேரீயை எடுத்துகிட்டு வந்தே இங்கே மேட்சிங்காக வளையல் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு செட்டு ஃபுல்லாகவே அவங்க ரெண்டு கைக்கும் சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கே அவங்க வளையல் வாங்கி முடிச்சிட்டாங்க. அதையே சவுக்கார்பேட்டையில் இந்த மாதிரி கல்யாண பொண்ணுங்க ட்ரெஸ் எடுக்கும்போது நான் பார்த்துருக்குறேன். வளையலும் அவங்க மேட்சாக எடுப்பாங்க. அந்த விலைக்கெல்லாம் அங்கே வாங்க முடியாது. ஒரு கை செட்டே அவங்க எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு அவங்க வளையல் வாங்கினாங்க. நான் அதையும் நான் அங்கே நோட் பண்ணேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கு ஐநூறுரூவாய்க்கே வளையல் வாங்கிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. இப்போ இது எந்த செட்டு எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா தான் போட்டிருந்தாங்க. சில வளையல் நூற்றி இருபது, நூற்றி எண்பது இப்படி போட்டிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு செட்டு செட்டாக நம்ம அவங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக நம்ம வளையல் வாங்குறதா இருந்தால் இந்த pandian bangles-க்கு கண்டிப்பாக ஒரு தடவை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கடையில் ரெண்டு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நான் கீழே உள்ளதை மட்டும்தான் நான் வீடியோ கவர் பண்ணேன். மேலெல்லாம் என்னால் போக முடியல. அந்த அளவுக்கு கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு.
இந்த வீடியோ ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, நான் போனதை வீடியோ எடுத்திருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், காசு மாலை. இது நாங்கள் எங்கள் வீட்டு சின்ன பசங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அஞ்சு பவுனில் செஞ்சு போடுவோம். அதுவும் நயா பைசா மாலை அப்படின்னு சொல்லுவோம். விலையை பாருங்கள், ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்குது. இதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சேதாரம் போவே போகாது. இதுக்கு டேக்ஸும் கிடையாது. அதனால் நம்ம தாராளமாக வாங்கலாம். இதை பாருங்கள், இதெல்லாம் பவுனில் செஞ்சு போட்டுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். இப்போ விற்கிற விலையில இதெல்லாம் நம்ம பவுனில் செஞ்சு போட முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டதை நம்ம வாங்கி போட்டுக்கலாம். உங்கள் வீட்டு குட்டீஸுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி பல மாதிரி டிசைனில் உள்ள மணிலாம் இங்கே நிறைய இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி போடலாம். நீங்கள் கவரிங்கில் வாங்கி போடும்போது அந்த பிள்ளைங்களோட கழுத்துக்கு அது ஒத்து வராது. சில பிள்ளைங்களுக்கு புண்ணு மாதிரி வந்துடும். இதை பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷெல்லில் செஞ்சது மாதிரியே அப்படியே இருக்குது. நம்ம கிளிஞ்சலில் செஞ்சு நிறைய மாலை வைப்பாங்கள்ல, அதே மாதிரி மாடலில் பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே அழகாக தான் இருக்குது. நம்ம இந்த வளையலை பாருங்கள், இதுவுமே செட்டாக உள்ளது. நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. கண்ணாடி வளையலுமே இங்கே எல்லா கலர்லேயுமே கண்ணாடி வளையல் வச்சுருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம காப்பியாஸ் கிச்சன் இனியா சிஸ்டரோட வளையலிங்க எல்லா கலர்லேயுமே இங்கே இருந்துச்சு. அவங்களுடைய சேனலை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அவங்க கையில் ஒரு ரெட் கலரும் ஒயிட் கலரும் வளையல் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரியான சோக்கர் மாடலில் உள்ள நெக்லஸ்லாம் இங்கே மணியில் வச்சதும் இருக்குது. சாதாரணமாக லாங் சைஸில் உள்ளதோட சேர்த்து உங்களுக்கு செட்டாகவுமே அதையுமே உங்களுக்கு கிடைக்கிது. ஐநூற்றி நாற்பது ரூபா இதோட விலைலாம் போட்டிருக்காங்க. சில நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கல்லுலாம் அப்படியே ஜொலிக்குதுங்க, உங்களுக்கு வைரக்கல்லே தோற்று போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு. அதோட விலைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் சிம்பிளாக ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு அப்படியே ஒரு பட்டு சாரியை கட்டிட்டு இந்த மாதிரியான ஒரு சோக்கரோ இல்லை இந்த மாதிரி ஒரு லாங் நெக்லஸோ இதெல்லாம் போட்டோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒயிட் கலர்லேயும் இருக்குது, நீங்கள் ப்ளைனாக முத்து வச்சது மாதிரி உள்ளதுலேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வளையல்லாம் உங்களுக்கு சைடு வளையல் எண்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்குமே இங்கே வளையல் போட்டிருக்கிறாங்க. இதுலேயே சில வளையல் பார்த்தீங்கன்னாக்கா அச்சு அசல் அப்படியே கோல்டு மாடல்லையே உங்களுக்கு அப்படியே இருக்குது. இது நீங்கள் சைடில் நீங்கள் போட்டிருந்தாலும் பார்க்குறதுக்கு இது சும்மா சாதாரணமாக சிம்பிளான வளையல் அப்படின்னே சொல்ல முடியாது. கோல்டு வளையல் மாடல்லையே அப்படியே இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இதெல்லாம் கோல்டு வளையல் அச்சு மாதிரியே உள்ளது. இதெல்லாம் நான் கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நானும் ஒரு ரெண்டு மூணு தடவை T nagar போயிருக்கேன். ஆனால் இந்த கடையை நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கடையை பார்க்குறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே விதவிதமான ஜிமிக்கி கம்மல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இங்கே அப்படி கொட்டி கிடக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜிமிக்கி கம்மல்லாம் உங்களுக்கு வெளியில் இந்த அளவுக்கு கம்மியாக வாங்கவே முடியாது. எதுவுமே உங்களுக்கு நூறுரூவாயை தாண்டி போகல.
அதுக்குள்ளே தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு உட்டனில் உள்ள சீப்பு தான். இதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்குது. அதிகமாக சிக்கு விழுவாது. இதுவே உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. இது ரெண்டுக்குமே உள்ள டிஃப்ரெண்ட் இது தான். மரத்தில் உள்ள சீப்பையே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஃபுல்லாக உங்களுக்கு மேக்கப் கலெக்ஷன் தான் இங்கே போட்டிருக்காங்க. இதில் ஒரு ஆறு கலர் உள்ள ஐ ஷேடோ கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பன்னெண்டு கலர் உள்ளதும் கொடுத்துருக்குறாங்க. Eye shadow, eye liner, mascara, lipstick, compact powder இது எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்குது. ஃபேஷியல் கிட்டும் நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி மேக்கப் கிட்டும் ஒரே செட்டாகவே நம்ம வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், காம்பேக்ட் பவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா பின்பக்கத்தில் ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. இப்போ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர் அப்படின்னு. அது நம்ம ஸ்கின்னுக்கு தகுந்தது மாதிரி உள்ள நம்பர் இது. இதில் ஒன்றாம் நம்பர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு மூணாம் நம்பர் வாங்குவேன், இல்லைன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வாங்கிடுவேன். நம்ம ஸ்கின் கலருக்கு தகுந்தது மாதிரி இந்த நம்பர் போட்டிருக்கிறத பார்த்து நம்ம வாங்கும்போது நமக்கு அப்படியே ஒரு பிரைட்டாக முகத்தில் நம்ம பவுட்ரு போட்டது மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு கலர் நமக்கு அப்படியே நம்ம ஸ்கின் கலர் மாதிரியே நமக்கு காட்டும். இந்த மாதிரி மேக்கப் கிட்லாம் நம்ம வாங்கும்போது நம்ம முகத்துக்கோ நம்ம ஸ்கின்னுக்கோ எதுவுமே அலர்ஜி இல்லாததாக நம்ம பார்த்து வாங்குறது மாதிரி இருக்கும். விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்தாலும் அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம தரமாக பார்த்து நம்ம வாங்கிக்குவோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஃபேமஸாக ட்ரெண்டிங்காக போயிருந்துச்சு. இந்த மாதிரி நெக்லஸ், வளையல், தோடு இப்படி எல்லாமே வீட்டுக்கு வீடு எல்லாமே இந்த மாதிரி சில்க் த்ரெட்லாம் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ போட்டு வச்சுருந்தாங்க. சம்மர் ஹாலிடேஸில் நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு இதுதான் முக்கியமான வேலையாகவே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதுதான் நான் இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். இது மஞ்சள் தேய்க்கிற கல் மாதிரி இருக்குது சின்னதாக. இதில் கஸ்தூரி மஞ்சளும் பக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப விலை கம்மியாக தெரியுது. இதோட விலை என்னன்னு எனக்கு தெரியல. இருபது ரூபா போட்டிருக்காங்க இந்த கல்லோட விலை. இந்த மாதிரி கண் இமை மாதிரி உள்ளதெல்லாம் கல்யாண பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் வாங்கி வைக்கிறது மாதிரி இருக்குது. இதெல்லாம் விலை கொஞ்சம் எனக்கு சீப்பாக தான் தெரியுது. இருபது ரூபா போட்டிருக்காங்க இதோட விலை. இதெல்லாம் நான் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினச்சேன். இதெல்லாம் விலை கம்மியாக தான் இங்கே போட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், தோடு இதோட சேர்த்து மாட்டிலும் சேர்த்து போட்டிருக்கிறாங்க. இதையும் ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாக்கா வாங்கி போட்டுக்கலாம். இது தோடு அப்படியே செட்டாகவே உங்களுக்கு மாட்டில் மாதிரி வந்திருக்கு. ஸ்ட்ரைட்டாக உள்ள மாட்டில் அறுபது ரூபா போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி கவரிங்லேயோ இல்லை இந்த மாதிரி சிம்பிளாக வைக்கிறதையோ வாங்கி போடும்போது நம்ம காதுக்கு சில நேரம் ஒத்து வராது. அதனால் இந்த மாதிரி ஒத்து வர்றவங்க இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள்ள shave body use and throw ஐட்டம்லாம் உங்களுக்கு விலை கம்மியாக தான் கிடைக்கிது. இது உங்களுக்கு காலில் வெடிப்பு இருந்துச்சுன்னா அதை நம்ம சரி பண்ணுறது மாதிரி உள்ளது. இது ஐப்ரோ சரி பண்ணுறது, இது பாடி ஷேவர், இந்த மாதிரி உள்ளது எல்லாமே இங்கே சீப்பாக கிடைக்கிது. நம்ம இதெல்லாம் நம்ம தாராளமாக இந்த விலைக்கு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி பொருள் மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனுக்கு தேவையான நிறைய பொருள் இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கிது. நம்ம ஒவ்வொரு பொருளையும் தரத்தையும் விலையையும் பார்த்து நம்ம வாங்கினோம்னாக்கா நமக்கு தேவையான பொருளை இங்கேயே நம்ம ஃபுல்லாக வாங்கிடலாம் போல் இருக்குது. இந்த லைட்ரு பார்த்தீங்கன்னாக்கா எழுபது ரூபா போட்டிருக்கிறாங்க. பரவாயில்ல, எழுபது ரூபாய்க்கு இதையே நம்ம வாங்கிக்கலாம். சேரீக்கு யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்லேருந்து அந்த மாதிரி சைடு பின்னு வரைக்கும் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஸ்டோன் வச்சது இங்கே அவ்வளோ பின்னு நிறையா இருந்துச்சு, அதையும் பார்த்தேன். எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் புர்கா ஷாலுக்கு நிறைய சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக உள்ள பின்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இங்கே விலை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நெயில் ஆர்ட் டிசைன்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. பாக்ஸ் இருபது ரூபா போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே இருபது ரூபாயா இல்லை ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருபது ரூபாயா அப்படிங்கிறது தெரியல. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?